Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் வந்து எங்கள் மச்சான் விஞ்ஞானி இன்றைக்கி பலவிதமான விஞ்ஞான வேலைகள்லாம் செய்ய போகிறாங்க. அதை தான் வந்து நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து வந்தப்போ பார்த்திங்கன்னா ஏழு செடி சட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அதில் பார்த்துட்டு இறக்கையில் பார்த்திங்கன்னா ஒரு சட்டி மட்டும் உடஞ்சிருந்துச்சு. நான் என்னடா இது ஒன்று மட்டும் இது என்னங்க மச்சி இப்படி சில்லி சில்லியாக உடஞ்சி கிடக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆறு சட்டி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு சட்டி வந்து பலி கொடுக்கணும், எங்கள் ஊர் பக்கமெல்லாம் அப்படி தான் அப்படின்னாங்க. நான் இது என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு எப்படியோ உடச்சி தள்ளிட்டாங்க அப்படின்ட்டு இறக்கி வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து வெளியில் அவுட்டோர் வைக்கிற செடியாட்டிருக்கு. இதே கொண்டு வந்து மாற்றி உள்ளே இன்டோரில் கொண்டாந்து வச்சு அது மொத்தம் காஞ்சு கருவாடு ஆகிப்போச்சு. மறுபடியும் கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து வச்சாங்க, அதுக்கு உயிருக்கு வர்ற மாதிரி தெரியல, அதுவும் காஞ்சு போச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்தியும் க கத்திரிக்கோலை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஏதாச்சும் ஒரு விஞ்ஞான வேலை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை மரம் வந்து என்னாச்சுன்னா நேராக வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாகவே போய்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து நம்ம காற்றை இலையும் பொறிக்கவும் முடியாது, காய் வந்தாலும் பொறிக்க முடியாது. அதுக்கு ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, ஃபஸ்ட்டு இந்த மரம் கொஞ்சம் சின்னதாக இருந்தப்போ அந்த வாதிலையெல்லாம் வந்து இந்த மாதிரி கல்லை கட்டி கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அன்னைக்கு கட்டி தொங்க விட்ட அன்னைக்கு சாயங்காலமே பார்த்திங்கன்னா பயங்கரமான காற்றும் மழையும் ராத்திரி மொத்தம் பெஞ்சிச்சு. காலையில் தூங்கி எந்திரிச்சு போய் பார்த்தா முருங்கை மரத்தவே காணோம். அப்புறம் வெளியில் கேட்டை நீக்கிட்டு போய் பார்த்தோம்னா எல்லாம் தரையில் கிடந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லி அந்த கல்லெல்லாம் அவுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மரம் வந்து மேலேயே போகலை, அப்படியே கீழேயே வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாது மட்டும் நல்லா ஹைட்டாக மேலே வரைக்கும் போயிருச்சு. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கல்லை வந்து கயிற்றுல கட்டி நீங்கள் வந்து தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து காற்றுக்கு ஆட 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 கீழே அப்படியே சாஞ்சுக்கும், ரொம்ப ஹைட்டாக போகாது. நீங்களும் இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவங்களா யோசித்து பண்ணதான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து வீட்டுக்குள்ளே வருதுன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு சின்ன பப்பாளி கன்று இருக்குது, அதில் பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. இனி அதுவும் போகும், முருங்கை மரத்தோடு சேர்த்து நீ அதுவும் விழுந்துருமான்னு தெரியல, ஆனால் அதில் வேட பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தாங்க ஏதாச்சும் ஒரு விஞ்ஞான வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த முருங்கை மரத்துக்கெல்லாம் கை கல்லை கல்லை கட்டி ஃபஸ்ட்டு சின்ன கல்லாக கட்டினாங்க, அது ஒன்றும் நகரல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி பெரிய கல்லை ஒரு அரை செங்கக்கல்லை எடுத்து பிடிச்சி கட்டி அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் அது அப்படியே வளைஞ்சிக்கும். வெயிட் வந்து மேலே போகாது, அப்படியே வளைஞ்சிக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரிப்பாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே இதில் நாலு பூ வெடிச்சிருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு மருதாணி மரம் இருக்குது. அது வந்து அந்த காம்பவுண்டு வளர்த்திலேயே தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவோம், அதை விட ஹைட்டாக விட மாட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா அதே லெவலில் அதை பிடிச்சி இப்போ எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவோம். அது அழகாக அதே மாதிரியே நல்லா கூடாரமாக நம்ம பீச்சு இதுலலாம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, பார்க்குலாம், அதே மாதிரி அழகாக வந்துடும். பின்ன எங்கள் வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா வேற ஒருத்தவங்களோட இடம் தான், அது காலியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து செடியெல்லாம் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா செம்பருத்தி, செம்பருத்திலே ரெண்டு ஐட்டமான செம்பருத்தி இருக்குது. இது வந்து ரெட் கலரு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஃப்ரெண்டோட வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது தான், எதுவுமே வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்ததில்லை. அது பார்த்திங்கன்னா நல்லா மரமாக வந்துருச்சு. எங்கள் வீடு பக்கத்துலேயே ஆறு இருக்குது. அதனால் சிலப்போ பாம்பெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதுவுமே வந்து ரொம்ப ஹைட்டாகவும் விட மாட்டோம். அடியிலையும் பார்த்திங்கன்னா ஒன்றும் இருக்காது, வேர் மட்டும் வே தண்டு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி நீட்டாக வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் வந்து இந்த செம்பருத்தி எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அந்த பிங்க் கலர் செம்பருத்தியை நல்லா கட் வளர்ந்துருந்துச்சு. அதை கட் பண்ணி நல்லா அழகாக கூடாரமாக வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலர் செம்பருத்தி பிடிச்சி நல்லா எல்லாம் கட் பண்ணி விட்டாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் ரோ சேஞ்சிங் ரோஸும் வாங்கிங்க. இது காலையில் வெடிக்கையில் பார்த்திங்கன்னா ஒயிட் கலராக வெடிக்கும். அது இருக்க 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 கொஞ்சம் வெயில் வந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகையில் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் மாறிடும். ஆனால் வெடிக்கையில் நல்லா பியூர் ஒயிட் கலரில் வெடிக்கணும். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம ஊரில் என்ன பேருன்னு தெரியல, இங்கே வந்து சேஞ்சிங் ரோஸும்பாங்க. இப்போ அதே மாதிரி அந்த மருதாணியும் பிடிச்சி நல்லா அழகாக வெட்டி விட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தியுமே காம்பவுண்டுக்கு மேலே போயிடுச்சு. அதையும் வந்து கீழால் வெட்டி விட்டோம்னா நல்லா அழகாக தழைஞ்சும் வரும், நிறையா பூவும் பூக்கும். அதனால் அதையும் பிடிச்சி நீ கட் பண்ணி விட்டு கட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தாங்க. எதாவது ஒன்று வேலை ஒன்றும் இல்லை நேரமே வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே அவங்களுக்கு மண் மூளை பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா இந்த கத்தியும் க ஏதாவது ஒன்று கொண்டுட்டு போய் வெளியில் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கார்டன் இந்த வேலையெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நீ சட்டி வேறு வாங்கிட்டு வந்திருக்காங்க, இனி அதுலையெல்லாம் என்னென்ன செய்வாங்கன்னு தெரியல. அதை நான் செய்யலை, உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த செம்பருத்தி பூ எல்லாம் மொட்டையாக பிடிச்சி இந்த மாதிரி தான் எப்போவுமே இப்படி தான் வெட்டுவாங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏதோ நல்ல நேரத்தில் அது வந்து அழகாக தழைஞ்சு வந்துடும். அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து இது வந்து இப்போ செம்பருத்தி இது மருதாணியெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டியாச்சு. நான் வந்து சரி எனக்கு கைக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் எடுத்து வச்சேன். எங்கள் மருதாணி பார்த்திங்கன்னா நல்லா செவக்கும், ஒன்றுமே சேர்க்க வேண்டாம், நல்லா செவக்கும். நான் சரின்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன். இந்த மரம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பவளமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இனி நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், எதழ் வந்து ஒரு நாலு எதழ் இருக்கும். ஆனால் வாசம் பார்த்திங்கன்னா ப நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் ஒரே சாயங்காலம் வெடிக்கும், அவ்வளோதான். காலையில் நம்ம எந்திரிச்சு வரையிலே எல்லாம் கீழே விழுந்துடும். ஆனால் சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வெடிக்கும். வெடிச்சதுக்கப்புறம் சரி பொறிச்சிக்கலாம் அப்படின்னு காலையில் பார்த்தோம்னா எல்லாம் கீழே விழுந்துடும். அந்த மரம் இருக்குது. அதையுமே பார்த்திங்கன்னா வெட்டி அழகாக இந்த மாதிரி குடம் மாதிரி கட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலஞ்சு செடியெல்லாம் இருக்குது. அதைத்தான் வந்து இப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது பத்தாததுக்கு இந்த லேடரையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏதாவது ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா லேடரையும் கொண்டு போய் போட்டு அது மேலே ஏறத்தான் வெட்டத்தான் வைக்கத்தான் இதுதான் வேலையே அவங்களுக்கு. இப்போ முன்னாடி எல்லாம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த பப்பாளி பார்த்திங்கன்னா குட்டியாக கவரில் தான் வச்சுருக்கோம். ஆனால் நிறைய பிஞ்சு வருது. நீ அது வந்து என்ன ஆகும்னு தெரியலைங்க, வருமா நீ அதே சைஸ்லேயே அப்படியே நின்றுக்குமாங்கிறதும் தெரியல. இப்போ வந்து இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, விஞ்ஞானி கிளம்பிட்டாங்க. இனி அடுத்து என்ன வேலை செய்வாங்கங்கிறது தெரியல. அதே மாதிரி இந்த சேஞ்ச் ரோஸ் வந்து அழகாக பூத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அதையும் பிடிச்சி இப்போது காரில் போனால் உரசுதுன்னு சொல்லி அதையும் பிடிச்சி இப்போ வெட்டி சைடெல்லாம் பிடிச்சி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.